அவர்கிட்ட வேற ஒரு வார்த்தை கூட சொல்லாம கிளம்பி வந்துட்டானே. வீட்டில் போய் என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போதோ தெரியல. மைண்டு ஃபுல்லாக அதிலே தான் இருக்கு.
பூமாரி, நீ தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்பு சரியா? உன் மூஞ்சி பக்கத்துக்கு இதா இருக்கு. எதுக்கு இப்போ மூஞ்சி இப்படி வச்சிருக்கியா? சரியான பட்டிக்காடா இருப்ப போல.
என்ன கமல், வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்க, ரொம்ப திட்டிகிட்டே இருக்க.
பின்ன திட்டாம வேற என்ன பண்ண சொல்லிட்டு இருக்க? வந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்க, மூஞ்சி இப்படி தான் வச்சிருக்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தா நான் உன்னை ஏதோ கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்ததா நினைப்பாங்க. நீ தயவு செஞ்சு வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போய் அங்கே இருக்கவங்களுக்கு சேவை செய். அதுக்கு தான் நீ எல்லாம் லாயக்கு.
என்ன கமல் இப்படி பேசிட்டு இருக்க? நானே அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியாம பயந்துட்டு இருக்கேன். இன்னும் அவ வரல. கவி எப்போ வருவா?
ஆமா ஆமா, அவ என்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்கா பாரு. வருவா, புரியுதா? ஃப்ளைட் லேட்டானா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? எல்லாத்தையும் என் தலையிலே போட்டு இறக்கு.
சரி, கோவப்படாத.
கோவம்லாம் ஒன்றும் படலை. நீ ஏன் தான் இப்படி இருக்கியோ எனக்கு சுத்தமாக புரியலை பூமாரி. இங்கே பாரு பூமாரி, இந்த மாதிரியே அடுத்தவங்களுக்கு பயந்து தான் வாழணும்னு தெரிஞ்சதுன்னா வாழவே வேண்டாம். நீ பேசாம போயிடு.
கமல், எனக்கும் உங்களை மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வெளியே வரணும், ஊர் சுத்தணும்னு ஆசை இருக்க தான் செய்யுது. ஆனா என் குடும்பம் என்னை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு. என்ன பண்றது?
இங்கே பாரு பூமாரி, உன்னை யாரும் நாங்கள் கட்டுப்படுத்தலை, உன்னை உன் ஃபேமிலி தான் கட்டுப்படுத்துது. ஆனால் நீ அந்த கட்டுப்படுத்துகிற ஃபேமிலி கிட்ட தான் திருப்பி திருப்பி போகணுங்கிற. நாங்கள் கட்டுப்படுத்தாதவங்க கிட்ட இருந்து விலகணும்னு நினைக்கிற. அப்புறம் உன் இஷ்டம்.
விலகணும்னா ஒன்றும் நினைக்கலையே.
சரி விடு, நான் ஒன்றும் கோவப்படலை. கவி இப்போ வந்துருவாள்ல, பார்த்துட்டு உன்னை கொண்டு வீட்டில் விட்டுறேன் சரியா?
இதை அப்பளவே சொல்ல வேண்டியதேன். என்ன எதுக்கு கோவப்படுத்தி பார்த்துட்டே இருக்கியா?
கோவப்படுற நீ?
பின்ன கோவம் தான் படுறேன்.
உன் மூஞ்சி பார்த்தா கோவப்படுற மாதிரி இல்லை, ஏதோ ஒரு அப்பாவி பிள்ளை பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும். கோவப்பட்ட நான் இப்படிதான் இருப்பேன்.
ஓ அது சரி, நான்லாம் கோவப்பட்டா எப்படி இருப்பேன்னு தெரியுமா?
வேண்டாம் சரியா, எனக்கு கோவம்னா இப்படிதான்.
அது சரி. டேய் கமல் மச்சான், ஹாய்டா. ஏய் வாடா வா. என்ன பார்த்து எவ்வளோ நாளாச்சு, எப்படிடா இருக்க? ஏய் பூமாரி, ஒன்று உங்க பாப்பேன்னு நினச்சி பார்க்கல, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இங்க வந்த?
ஏய் என்ன இன்னைக்கு தான் கவி வர்றாள்ல, என்னை கூப்பிட்டு இருந்தா. டேய் மச்சான், உன் நம்பர் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சுடா. இல்லைன்னா மொதல் ஆளா நான் உன்னை தான் கூப்பிட்டு வந்திருப்பேன். இந்த மூஞ்ச கூப்பிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறியோ? டேய் பூமாரி ஏன்டா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? என்ன பூமாரி இங்கே வந்து செட்டில் ஆயிட்ட போல, எப்படி இருக்கும் லைஃப்லாம்?
ம், நல்லா இருக்கு.
என்ன பூமாரி, நாலு கேள்வி கேட்டா ஒரு கேள்விக்கு பதில் சொல்ற? என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. டேய் நீ ஒரு நிமிஷம் என் கூட வா. என்னடா அங்கேயே சொல்லு. டேய் என்னடா ஊருக்கு வந்ததோட பூமாரி பார்க்க போயிட்ட, என்ன விஷயம்? நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவளை சும்மா அங்கே கூட்டு வந்ததுக்கே அவங்க வீட்டில் அவ்வளோ பிரச்சனை பண்றாங்க. என்னடா சொல்ற, நீயா பூமாரியை கூட்டிட்டு வந்த? ஆமா, இன்னைக்கு கவி வர்றேன்னு சொன்னால, சரி அவளும் வந்து பார்க்கட்டும்னு இன்வைட் பண்ணியிருந்தேன். கடைசியில் பார்த்தா அவங்க வீட்டில் பெரிய அலப்பறை பண்றாங்க. என்னமோ பூமாரியை கூப்பிட்டு நான் எங்கேயோ ஓடி போற மாதிரி. டேய் முதல்ல அவளை பார்த்தோன்னா அழகா இருக்கான்ட்டு சொன்னவன் நீ, நீயா சும்மா இருப்ப? ஆமா, அங்க வச்சு ஒரு பொண்ணை கழட்டி விட்டுட்டு வந்தியா, அவ நிலைமை இப்ப என்னடா ஆச்சு? அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருந்தாளோ உனக்கு? யாருடா, ஜெஸ்ஸியா?
ஆமா அவதான். அவ கிடக்கா. அவளை பத்தி பேசாதடா, அவளை பத்தி பேசினாலே எரிச்சலா இருக்கு. டேய் பூமாரி பாவண்டா, அவ வாழ்க்கையில எதுவும் விளையாண்டுறாத. டேய் லூசு, ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான்டா, நம்பு. இப்படி தானடா ஜெஸ்ஸியையும் இன்வைட் பண்ணி வச்ச, கடைசியில எப்படிடா லவ் பண்ண? அது வேற இது வேற, ரெண்டையும் தேவையில்லாம முடிச்சு போட்டு இருக்காத. இருந்தாலும் ஒன்னெல்லாம் நம்ப முடியாதுடா, நீ கேடிலேயும் கேடி, நம்பாட்டா போ. டேய் அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, இன்னைக்கு ஈவினிங் பார்ட்டி இருக்கு, முடிச்சுட்டு தான் நீ வீட்டுக்கு போகணும் சரியா? அப்படியா? சொல்லவே இல்லை. யாரெல்லாம்டா? வேற யாரு, நீ, நான், பூமாரி, அப்புறம் கவி.
அச்சச்சோ, நானா? நான்லாம் வரல. என்ன கமல், சொல்ல தானே செஞ்சேன் ஈவினிங் நான் வீட்டுக்கு போகணுன்ட்டு. கவியை இன்வைட் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போறேன்.
என்னடா பூமாரி இப்படி சொல்றா? என்ன பூமாரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தானே மீட் பண்ணிருக்கோம், வாயேன்.
இல்லப்பா, நான்லாம் வரல. நீங்க வேணா போய் பார்ட்டி பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
என்ன ஆச்சு பூமாரி? உன் வீட்டுக்காரர் தான் ஒன்றும் சொல்ல மாட்டார்ல, பேசாம வா. என்ன பூமாரி வாயேன், இவ்வளோ தூரம் கூப்பிடுறோம்ல, இதை கூட பண்ண மாட்டியா? வேணா நான் வேணா அருணுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சரியா? நீ ஆணியே பிடுங்க வேணாம், நான் வீட்டுக்கு தான் போக போகிறேன். ஆளை விடு. கவி வந்ததுக்கப்புறம் அவளை இன்வைட் பண்ணிட்டு நான் கிளம்புறேன். நீங்கள் என்னத்தையும் பண்ணுங்க, நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடுறேன்.
டேய் இவ ஒரு சரியான பயந்தாங்கோழி பக்கோடாடா, இவளெல்லாம் இந்த மாதிரிலாம் வரமாட்டா. அவளுக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருக்கு, நம்ம ஒரு ஃபேமிலி உமன் அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்கு போல, வெளியே இருப்பவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்ட்டு. இவ தனக்காண்டிலாம் வாழல, அடுத்தவங்களுக்காண்டி வாழ்ந்துட்டு இருக்கா. அதான் பாரு, வீட்டுக்கு கிளம்புறேன், அங்க கிளம்புறேன், அங்க கிளம்புறேங்கிறா. என்னத்தையும் செய்யட்டும், இவளையெல்லாம் நம்ம ஃப்ரெண்டா ஏத்துக்கிடவே கூடாதுடா. டேய் பாவுண்டா பூமாரி, அப்படி சொல்லாத. அப்படி தாண்டா சொல்லுவேன், இவள்லாம் ஒரு எதுல சேர்க்கனே தெரியாத ஆளு. சில பேர்லாம் தனக்காண்டி வாழாம அடுத்தவங்களுக்காண்டி வாழ்வாங்கல்ல, அந்த லிஸ்ட்ல இவ்வளவு சேர்க்கணும், நம்ம கூடலாம் சேர்க்க முடியாது.
ஏய் ஹாய் ஹாய் மச்சான், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன்டா.
ஏன்டி இவ்வளோ ரேட்டு?
ஃப்ளைட்டு கொஞ்சம் லேட் ஆயிட்டுடா, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஏய் பூமாரி, எப்படி இருக்க? ம் நல்லா இருக்கேன் கவி, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எனக்கு என்ன, சூப்பரா இருக்கேன்.
டேய் மச்சான் எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
யா நல்லா இருக்கேன்.
ஏய் நீங்க மூணு பேரும் வருவீங்கன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையேடா.
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் தான் பூமாரி கூட்டிட்டு வந்திருக்கேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா?
என்னடா சொல்ற? பூமாரியே ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கியா? ஏன் பூமாரி என்னாச்சு? நேத்து நான் ஃபோன் பண்ணில வர்றேன்னு தானே சொன்னேன். அது ஒன்றும் இல்லை, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை அதான். சரி ஓகே, நீ நல்லா இருக்கீல? உன் வீட்டுக்காரர் வரலையா? ஐயோ அந்த இம்சையை பத்தி பேசாத, அதுவும் வர்றேன்னு தான் சொல்லுச்சு. கடைசி நேரத்துல கழட்டி விட்டுட்டு நான் மட்டும் வந்துட்டேன். ஏய் ஏன் அப்படி சொல்ற? ஆமா பின்ன என்ன, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறதுக்கு அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தா சரியா வருமா? அப்படியெல்லாம் சொல்லாத.
இவ இப்படியே தான் பேசிட்டு இருப்பா. இன்னைக்கு நைட்டு பார்ட்டி இருக்கு, போய் நல்லா என்ஜாய் பண்றோம். உனக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாமே ஆர்டர் பண்ணியாச்சு.
ஏய் அப்படியா சொல்ற கமல்?
சூப்பர்டா, நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா என் நிலைமை கஷ்டம்தான். என்ன பூமாரி, நீயும் ஜாயின் பண்ணிருக்கீல? ஆஹா இல்ல, நான் உன்னை இன்வைட் பண்றதுக்காண்டி மட்டும்தான் கவி வந்தேன். நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுல பிள்ளைங்க எல்லாரும் இருப்பாங்கல்ல, போய் பார்க்கணும்ல, அதுக்கு தான் சொல்றேன். நீ நல்லபடியா வந்துட்டில, ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வா சரியா? நான் அட்ரஸ் எல்லாம் உனக்கு கொடுத்துட்டு போறேன். நீ ஒரு நாள் வீட்டுக்கு வருவியா? ஹேய் பூமாரி, என்ன சொல்லிட்டு இருக்க நீ? பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்னு கமல் சொல்லிட்டு இருக்கா, நீ வீட்டுக்கு கிளம்புறேங்கிற. ஆஹா அதெல்லாம் முடியாது. எங்க கூட இருந்து நல்ல பார்ட்டியில நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்புறமா போ. நல்ல ஃபுட்டு தான் இருக்கும், பயப்படாத. இல்ல இல்ல, ஃபுட்டுக்காண்டி சொல்லல, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் சரியா? ஏன்னா ரொம்ப லேட் ஆயிட்டே இருக்கு, அப்புறமா அவர் ஏதாவது சொல்லுவாரு.
ஏய், இவளை பத்தி தான் தெரியும்ல, பயந்தாங்குழி பக்கோடா. உன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. இவ இன்னும் ஃபேமிலிக்கு பயந்துக்கிட்டே இருக்கா. இந்த மாதிரி இருந்தோம்னா எப்படி ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்றது? இப்படியே பயந்துட்டே கிடக்க வேண்டியதுதான்.
கரெக்டா அடிச்சடா கமல். ஏய் பூமாரி, இன்னுமா இப்படி இருக்க? எங்க கூட தான் ஜாயின் பண்ணிட்டீல, லைஃபை என்ஜாய் பண்ண கத்துக்கோ பூமாரி. இவ்வளோ நாள் இப்படி இருந்தது காணாது. அது இல்ல, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பார்ட்டி கிட்டினா ரொம்ப லேட் ஆயிரும், உனக்கு தான் தெரியும்ல. அங்க வச்சு ஏற்கனவே ஒரு வாட்டி பார்ட்டிக்கு போயிட்டு வந்து லேட்டா வந்ததுனால அவர் என் மேல எவ்வளோ கோவப்பட்டாருன்ட்டு. திருப்பியும் அதே மாதிரி கோவப்படுறதுக்கு நான் விடுறதா இல்லை. எல்லாரும் ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க, அங்கேயே நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
ஏது உங்க வீட்டுக்கு வந்து அந்த பொம்பளை இருந்தாள்ல, அவகிட்ட திட்டு வாங்குறதுக்கா? எனக்கெல்லாம் வேற வேலை இல்லை பேரு. இனிமே உன் வீட்டுக்கே நான் வரமாட்டேன். இங்க பாரு, எங்களை மீட் பண்றதா இருந்தா நீ வீட்டை விட்டு வெளியே வந்து தான் ஆகணும். இல்லை உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேணாம், எனக்கு ஃபேமிலியே போதுன்னா நீ வீட்டோட இருந்துக்கோ. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கேட்குறேன், உன் ஹஸ்பண்டுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லையோ? அவர் இந்த மாதிரி பார்ட்டிலாம் ஒரு நாள் கூட போனதே இல்லையோ? சொல்லு பார்ப்போம்.
போயிருக்காரு. அப்புறம் என்ன, அவங்க மட்டும் பார்ட்டி கீட்டி நல்லா என்ஜாய் பண்ணுவாங்களா? நம்ம மட்டும் இப்படியே அடிமையா கிடக்கணுமா? எத்தனை நாளைக்கு பூமாரி? அதெல்லாம் எனக்கு புரியுது, இருந்தாலும் பிள்ளைங்க எல்லாம் அப்படியே இருப்பாங்க, அதுக்காண்டி தான் சொல்றேன். சரி நான் கிளம்புறேன்.
நீ திருந்த மாட்டே. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
ரொம்ப பண்ணாத கமல், என் நிலைமையில இருந்து கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ சரியா? சும்மா ஓவரா அப்பல இருந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க.
கிண்டல் பண்ணதோட விட்டுட்டேன்ட்டு சந்தோஷப்படு சரியா? கிளம்புங்கல்ல. இங்க பாரு, இனிமே நீ தான் வெளியே வரணும். சும்மா எங்களையெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்க கூடாது. நாங்க முக்கியமா இருந்தா வெளியே வா, இல்லைன்னா கிளம்பு.
சரி அதை அப்புறம் பார்த்துக்கிடுவோம். கவி, நீ கண்டிப்பா வீட்டுக்கு வருவீல பிள்ளைங்களை பாக்குறதுக்காண்டி? ஆமா பூமாரி, நான் வர்றேன். ஆனா நீ இப்போ என் கூட இரியேன், நான் தான் இருக்க தானே செய்யறேன். நான் வேணா உன்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன், நீ இரு. நான் சொன்னா அவர் புரிஞ்சுப்பார்ல.
நாங்க தான் ஜென்ஸு, அவ லேடி தானே, புரிஞ்சு பாருல. அப்புறம் என்னவா உனக்கு பிரச்சனை? நாங்க தான் இவ்வளோ காலம் சொல்றோம்ல பூமாரி, இரியா.
ஒரே ஒரு நாள்ல என்ன ஆக போகுது பூமாரி?
ஒரு நாள்ல என்ன ஆக போகுது யோசி.
எல்லாரும் சேர்ந்து எனக்கு குழப்புறீங்க. அதான் சொல்றேன், ஒரு நாள்ல ஒன்றும் ஆகாது. நான் வேணா அருணுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். இன்ஃபார்ம் பண்ணா அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. நீ என் கூட தானே இருக்க போற, அப்படியே உன்னை வீட்டில் நாங்களே ட்ராப் பண்ணிடுறோம் சரியா? இப்போ பார்ட்டி போறோம், என்ஜாய் பண்றோம். பிள்ளைங்க அதான் வீட்டில் அவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, ஒரு நாள் பார்த்துக்க மாட்டாங்களா? பார்த்துக்கிடுவாங்க. நீ வா பூமாரி. இல்ல அட வாங்கல்ல. டேய் கமல் வாடா, நம்ம போலாம்.